இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. திருவாடனை முதலாம் ஆண்டு வடமாடு எருதுகட்டு திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே உள்ள சின்னகீரமங்கலத்தில் வடமாடு எருதுகட்டு திருவிழா முதலாம் ஆண்டாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ராமநாதபுரம் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காதர்பாட்சா முத்துராமலிங்கம் தலைமை வகித்தார். இந்த வடமாடு எருதுகட்டு திருவிழாவில் ஒரு மாட்டிற்கு பதினைந்து நிமிடங்கள் வழங்கப்பட்டு மாடுகளை பிடிக்க ஒன்பது வீரர்கள் குழு அடக் அடக்குவார்கள். இவர்கள் குறிப்பிட்ட பதினைந்து நிமிடத்திற்குள் காளையை அடக்கினால் வீரர்களுக்கு பரிசும், அடக்க முடியவில்லை என்றால் காளைகளுக்கும் அதன் உரிமையாளருக்கும் பரிசுகளும் பணமும் கோப்பையும் நினைவு பரிசும் கட்டில், அண்டா, சைக்கிள் உள்ளிட்டவைகள் பரிசாக வழங்கப்பட்டது. அதேபோல் காளை அடக்கியவர்களுக்கு பணப்பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவிற்கு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் இருந்தும் இருபதற்கும் மேற்பட்ட மாடுகள் கலந்து கொண்டன. அதேபோல் பல்வேறு ஊர்களில் இருந்து மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த திருவிழாவை காண ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குழுமியிருந்தார்கள். வணக்கம்.
சார்பாக விழாவை அழைக்கப்படுகிறார்கள். பெரிய கீர மங்களம் திரு ராமநாதன் அவர்களை விழாவை அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி கே எம் சுரேந்திரன் சார்பாக துதியணி எஸ் கே கண்ணன்.
நண்பர்களோடு கை கோர்த்து பணக்கு பாடங்களில் வென்று காயங்கள் பல வந்தாலும்
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வட்டாரம் விநாயகம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக. காலையில் அடக்கியே வீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி நாடு பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். கைது மாட்ட மாட்ட விட்டு மாட்ட விட்டு மாட்ட ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
நாயகனா ஐயா தந்த வீரமா, சீட்டடிக்க கையடிக்க வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்க.
கடை கடைசி தமிழ்மணி புதுக்குடி தமிழ்மணி ஆகும். பனங்குடி பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டி
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களை.
வருது ஆட்டம் ஓட்டம் வள்ளி தந்திடா வெற்றி பரிசு நிலை நாட்டிடா காலையில் சிறந்த காலை.
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகன் வீரர்கள் சிவகங்கை மாவட்ட நாட்டிட.
சமயத்திலே ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது குழந்தை காலை.
சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு நாடு சூழிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் காஞ்சிபுரம் துறையோடு சித்தர் காலை வெற்றி பெற்றதாக இருக்கிறது. கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க வந்திருக்க தென் மாவட்ட.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.